எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் சந்தையில ஜமுனாபாரி குட்டிகள் விற்பனை விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். கேரளா ஏரியால இருந்து வந்திருக்க, வயநாட்டுல இருந்து வந்திருக்கிற அனுஷ் பாய் அவர்களோட குட்டிகளை தான் பார்க்க போறோம். நிறைய குட்டிகள் கொண்டாந்துருக்கிற அப்படி பதிவுகள் பார்த்துட்டு நிறைய பேர் கான்டாக்ட் பண்றதாகவும் சொல்லியிருக்காங்க. ஓகே, இன்னைக்கு வந்து இந்த வாரத்துல குட்டிகளோட விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். தம்பி வணக்கம்.
வணக்கண்ணா.
இந்த வாரம் வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருது?
அண்ணா எப்படி இந்த வாரம் 50 குட்டி கொண்டு வந்தாண்ணா. வர வழியில 25 குட்டி இறக்கி விட்டுட்டாண்ணா.
வர வழியிலே 25 குட்டி தட்டியாச்சு.
ஆமாண்ணா, தட்டியாச்சுண்ணா.
சரி சரி,
மீதி இருக்கிற குட்டி தானே இருக்க. காலையில ஒரு 15 குட்டி போயிருச்சுன்னா கொஞ்சம் குட்டி தான் இருக்குண்ணா.
இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. சரி ஓகே, அப்படியே ரேட் பாத்துடலாமா?
ஆமாண்ணா, பாத்துடலாண்ணா.
எப்படி ஜோடி ஜோடியா கொண்டாந்துருக்கீங்களா இல்ல தனித்தனியா இருக்கா?
ஜோடி ஜோடியா வித்துடலாண்ணா.
ஜோடி ஜோடியா தான் இருக்கு.
ஆமாண்ணா,
சரி ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு குட்டி பாத்துடலாம். இது என்ன ஜமுனாபாரி ஒரிஜினலா இல்ல cross breed?
Original breed.
Original breed.
ஆமாண்ணா, ரெண்டு 33 ரூபா கேட்டேண்ணா.
என்ன ரேட்டுமா வருது? 2.33.
ஆமாண்ணா.
ஒரிஜினல் பிரீடுங்கிறீங்க.
ஆமாண்ணா.
இப்போ இதுல வந்து எத்தனை மாசம் குட்டி இது எல்லாம்?
இது எந்த குட்டி 2 மாசம் குட்டி, 2.5 மாசம் குட்டியா இருந்தா அந்த குட்டி 2 மாசம் குட்டிண்ணா.
2 மாசம். இது பெருசு கடாயி, இது பிறவையா?
பெருசு பொட்டையாண்ணா, அது கிடையாண்ணா.
ஓ, பெருசுதான் பிறவை, இது பொட்டை குட்டி.
ஆமாண்ணா.
சரி ஓகே, இது கெடா குட்டி. இது வந்து என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஃபைனல் ஒரு 30 ரூபா இருந்தா கொடுத்துடலாண்ணா.
30 ரூபா வந்தா கொடுக்கலாம்.
ஆமா, கொடுத்துடலாம்.
சரி ஓகேம்மா, அடுத்த ஜோடி பாத்துடலாமா?
ஆமாண்ணா.
அது ரெண்டு, இது என்ன குட்டியா ஆடே பெருசாயிருச்சாட்டு இருக்கு.
இல்லைண்ணா, 2 பல்லு ஜமுனாபாரி குட்டிண்ணா.
ரெண்டு பல்லு ஜமுனாபாரி குட்டி, கெடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணா?
ஆமாண்ணா. ஆமாண்ணா. கிடாய் பல்லு போடலண்ணா. பல்லு சைடில் பிராயர் கிராஸ் அண்ணா.
Boer cross, Boer Beetal cross breed.
Boer Beetal cross அண்ணா. ஆமாண்ணா.
ரெண்டும் சேர்ந்து என்ன ரேட் சொல்றீங்க?
ரெண்டும் சேர்த்து 35 ரூபாண்ணா.
35. ரெண்டு பல் தரத்தில் இருக்கு.
ஆமாண்ணா. ஒரு கொட்டை 2 தர பல்லு தர பல்லு போடலண்ணா.
அது இன்னும் பல்லு போடல.
ஆமாண்ணா.
வாங்கி கொண்டு போனா அப்படியே பிரீடு பண்ணி இனப்பெருக்கம் செஞ்சுக்கலாம்.
பிரீடு பண்ணிடலாண்ணா, பண்ணிக்கலாண்ணா.
இது வந்து என்ன ரேட் ஃபைனலாக கொடுப்பீங்க?
ஃபைனல் அனுசரிச்சு வந்தால் கொடுத்துடலாண்ணா.
அனுசரிச்சு வந்தா கொடுத்துடலாம்.
ஏதோ முன்ன 1000 2000 முன்ன பின்ன வந்தாலும் கொடுத்துடலாண்ணா.
1000 2000 முன்ன பின்ன வந்தாலும் கொடுத்துடலாங்கிறாரு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கங்க. அப்படியே அடுத்தமா
தலச்சேரி ரகண்ணா.
தலச்சேரி கிராஸா ஒரிஜினலா?
Cross breed Jamunapari Thalassery cross.
Jamunapari Thalassery cross. இது ரெண்டு பேரா இருக்கா?
ஆமாண்ணா.
இது என்ன ரேட் வருது?
இது ரெண்டுண்ணா 12,500ண்ணா.
12,500 ரெண்டும் சேர்ந்து.
ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
இது ஒரு 2.5 மாசம் குட்டி இருக்கும்.
2.5 மாசம் குட்டி. டேய் கொஞ்சம் இதுல திரும்பி, இதுல எது கடா எது பிறவை?
ஒரு ரெண்டு ஒரு கடை ஒரு பிறவை நினைக்கணும்.
அதான் எது கடா?
இது கெடா, இது பிறவைண்ணா.
அந்த செவலை வந்து பிறவை, கெடா அது வந்து பிறவை, சட்டைக்குட்டி வந்து பிறவை குட்டி.
கெடா இது பின்ன. இப்போ
இது ரெண்டு ஜோடி ஃபைனலா என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல்னா ஒரு 13 ரூபா கொடுத்துடலாம்.
சொன்னதே 12, 12,500.
12,500 தானே சொன்னாங்க.
அப்புறம் 13 எப்படி வரும்?
அப்படி இல்லை, 12 ரூபா தான் கொடுத்துடலாம்.
12 ரூபா வந்தா கொடுத்துடலாம்.
ஆமாண்ணா.
நிறைய ஆடுகள் இருக்குன்னு கேட்டு கன்ஃபியூஸ் ஓவர் ஆக மாட்டேங்குது.
கன்ஃபியூஷனாக இருக்கண்ணா. விலை வாங்குறதா அங்கிறத 10-200 ரூபா தான் ஜாஸ்தியாக சொல்லுவேண்ணா கொடுத்துட்டு.
சரி ஓகே, அப்படியே அடுத்துமா அடுத்து அந்த கொம்போடு இருக்கிறத பார்க்கலாமா?
ஆமாண்ணா.
அது ரெண்டு ஜோடியா?
இல்லைண்ணா, அது ஒரு ஆடு பிராயர் அண்ணா, பிராயர் காசு.
போயர் கிராஸ் ஒன்று, ஜமுனாபாரி கிராஸ்.
ஜமுனாபாரி பிராயர் காசு. ஆமாண்ணா.
அது என்ன ரேட்டுமா வருது?
இது 18,500ண்ணா.
18,500. அந்த ஒரு குட்டி மட்டும்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
கெடாயா?
கொட்டைக்குட்டி அண்ணா, பல்லு போடலண்ணா.
பல் போடாத பொட்டை குட்டி.
இந்தாண்ணா.
எத்தனை வயசு இருக்கும்?
வயசு எப்படி ஒரு 8 மாசம் இருக்குண்ணா.
8 மாசம் இருக்கு. கொஞ்சம் இப்படி திருப்புங்க, நெட்டு நீளம் பார்க்கலாம். எத்தனை கிலோ வெயிட் வரும்? 8 மாசம் குட்டி
இது ஒரு 35 கிலோ வெயிட் வரும்ண்ணா.
35 கிலோ வரும்.
வரும்ண்ணா.
சரி, ஓகே. இது ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
இது ஒரு 16,500 தான்.
16,500னா ஃபைனல் பண்ணலாம். சரி, ஓகே. அப்படியே இந்த குட்டிமா
அந்த குட்டி அறுப்பு கணக்கு.
அறுப்புக்கு அது என்ன ரேட்டு வரும்?
ஆமாம். அது எடை 20 கிலோ எடை வரும்.
இது 20 கிலோவா?
ஆ வரும்.
ஏய், பாக்குறதுக்கெல்லாம் ஒரே சைஸா தான் இருக்குது. 20 கிலோ வருங்கிற கெட்டி அந்த அளவுக்கு இருக்குங்கிறீங்களா?
சைஸா இருந்தாலும் கெட்டி பாருங்க.
இப்போ அறுப்புக்கு ஆடுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரி, ஓகே. அடுத்து அந்த ஜோடி நிக்குது, அது என்ன ரேட் வரும்?
அது ஜோடி 4 ஆடு இந்த காஞ்சிபுரத்துல அண்ணா நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்திருக்காங்கண்ணா.
அப்படியா?
ஆமாண்ணா.
சரி சரி. என்ன ரேட்டு கேட்டிருக்காங்க? நீங்க என்ன ரேட்டு சொல்றீங்க?
2 குட்டி 30,000, மற்ற 2 குட்டி 20,000 கொடுக்க 50,000 கொடுக்குறேன்னு சொன்னாரு. அவரு 40, 43, 44 கேட்டுக்கிட்டு.
40, 44 கேட்டிருக்காங்க. ஃபைனல் நீங்க 50 ரூபா சொல்றீங்க.
ஆமாண்ணா.
சரி, ஓகே. ஃபைனல் என்ன ரேட்னா நீங்க கொடுப்பீங்க?
அது அவர் தான் பேசணும்னா வியாபாரம் தான், நாங்கள் கிட்ட பேசி
வியாபாரம் பேசுற வீடியோ எடுக்கிட்டு போட மாட்டோம் அப்படிங்கிறீங்களா? சரி, ஓகேம்மா. அப்படியே அடுத்து உள்ள இருக்கிறதெல்லாம்
பாருங்கண்ணா, பாருங்க. தலைச்சேரி ரகத்துல உள்ளுக்கு இருக்குண்ணா.
தலச்சேரி கிராஸா ஒரிஜினலா?
ஒரிஜினல் குட்டி தான்.
பார்த்து பார்த்து.
பாய் வேலை கட்டுறான்.
தலச்சேரி ஒரிஜினல்ங்கிறாங்க.
ஜமுனாபாரி குட்டிண்ணா ஒரிஜினல்.
ஒரிஜினல் ஜமுனாபாரி.
ஆமாண்ணா.
நல்லா பெரிய குட்டியா இருக்க மாட்டிருக்கு.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டுமா வரும்?
இது 18 ரூபாண்ணா.
18. பிறவை குட்டியா?
ஆமாண்ணா.
மெதுவா மெதுவா. டேய் நகரு. 18 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க.
ஆமாண்ணா.
ஓடிட போறாரு. எத்தனை மாசம் குட்டி இருக்குது?
எப்படிண்ணா?
எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
8 மாசம் குட்டிண்ணா.
8 மாசம் குட்டி. இன்னும் பல் போடல.
இல்லைண்ணா.
சரி, ஓகே. இது ஃபைனல் என்ன ரேட்டு சொல்றீங்க?
17 ரூபாண்ணா.
17.
ஆமாண்ணா.
சரி, ஓகேம்மா. அது ஜோடி இல்லை, தனியா ஒண்ணு மட்டும்.
தனியாக
இதெல்லாமே என்ன ரேட்டு ஃபைனலா ஒண்ணு கொடுப்பீங்க?
அது குட்டிக்கு பொறுத்த அளவுக்கு கொடுத்துக்கலாம்.
குட்டிக்கு பொறுத்த அளவுக்கு. அந்த காது நீளமா ஒண்ணு கடாயாட்டு இருக்குது, அது என்ன ரேட்டு வரும்?
அது ஜவுஜத்து குட்டிண்ணா. ஜவுஜத் ஜமுனா.
ஜவுஜத். அது என்ன ரேட்டு வருமா?
அது 12,500.
12,500.
ஆமாண்ணா.
இப்போ இதெல்லாமே கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம்.
இது போக வார வாரம் ரெகுலரா வருவீங்க.
வருவீங்க.
சரி, ஓகே. இந்த தரத்துல ஆடுகள் குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அதுவா அறுப்புக்கு ஆடுகள் வேணாலும், பெரிய பெரிய எருமைகள் வேணாலும், பெரிய பெரிய எருமை கிடைக்குமா?
பண்ணிக்கலாம். பண்ணிக்கலாம். பெரிய பெரிய மகாராஷ்டிரா ஆந்திரா எருமை கொடுத்துடலாம்.
ஆந்திரா மகாராஷ்டிரா எருமையே கிடைக்கும்.
நான் கொடுத்துடலாம்.
சரி, ஓகே.
இந்த மொர மொர டைப் இருக்குல்ல, அது
முறா முறா அப்புறம் இந்த இது இருக்குமே ஜாபர் பாடி, அது இருக்கும்.
ஜாபராபாதி இருக்கணும். இருக்கணும்.
எத்தனை எருமைகள் கைவசம் வச்சிருப்பீங்க?
எத்தனை வேணாலும் கொடுத்துக்கலாம்.
எத்தனை வேணாலும் கொடுக்கலாம்.
5 லோடு வேணாலும் அப்படியே இறக்கி விட்டுருவோம்.
சரி, ஓகே. இப்போ நம்ம பதிவுகள் பார்த்துட்டு கான்டாக்ட் பண்றாங்கல்ல, ஏகப்பட்டாலும் பண்றாங்க.
ஏகப்பட்டால் பண்றாங்களா? ஆமாண்ணா.
வாங்குறதே சிரமம் தான், ஆனா கான்டாக்ட் வேணா நிறைய பண்ணுவாங்க.
அதான்
சரி, ஓகேம்மா.
அப்படியே எனக்கு இன்னொரு சந்தேகம், இப்போ அங்கிருந்து நீங்க இங்க கொண்டாடுறீங்க, அங்க ஒரு கிளைமேட் இருக்கும் உங்க ஏரியால வயநாட்டுல, எல்லாமே ஃபார்ம்ல வாங்குறதா சந்தைகள்ல வாங்குறதா?
நம்ம எல்லாம் அங்கிருந்து வெளியூர்ல இருந்து வாங்குறதுண்ணா, ஃபார்ம்லேயே வாங்குறதுண்ணா.
வாங்குறதா. ம்.
நம்ம கிட்ட இருந்து குட்டி வாங்கினவர் தான் அவரு
அண்ணா தான் குட்டி வாங்கியிருக்காரா? ஏற்கனவே
வாங்கி வளர்த்துறாருண்ணா. அதை பத்தி இவர்கிட்ட விசாரணை கேளுங்க, எப்படி சொல்லுங்க.
விசாரணை கேட்டுக்கலாம். ஜி வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நம்ம கரூர்ல இருந்து வரோங்க.
கரூர்ல இருந்து வர்றீங்க. இப்போ இங்க வந்து ஜமுனாபாரி குட்டிகள் வாங்கிட்டு போறீங்க. இது வந்து நம்ம ஏரியா கிளைமேட்டுக்கு செட் ஆகுமா? ஏன்னா கரூருங்கில திருப்பூரோட ஹீட் அதிகமா இருக்கும்.
நல்லா இருக்குண்ணா, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஊசி மட்டும் தடுப்பூசி மட்டும் போடுங்க, நல்லா இருக்குங்கண்ணா.
தடுப்பூசி போட்டு கரெக்டா மெயின்டைன் பண்ணா நல்லா இருக்கும்.
அப்போ அனுஸ் பைட் வாங்குறது கைராசி நல்லா இருக்குங்கண்ணா.
கைராசி நல்லா இருக்கும். இவர்கிட்ட வாங்கிட்டு போனது ஹையஸ்ட் க்ரோத் எத்தனை வந்திருக்கு?
மெயின் கைராசி தான்.
வெயிட்
வெயிட்டு 120 கிலோ வரலையும் வந்துருக்குங்கண்ணா.
120 கிலோ. இப்ப எப்படி நீங்க அதை எப்படி அழிக்கிறது, அதாவது சேல் பண்றது எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம அவர் மூலியமா தானே சேல்ஸ் பண்றோம் எல்லாமே.
அவர் மூலியமாவே பண்றீங்க.
ஆமாம்,
வேலை அதோட முடிஞ்சது. வாங்குற பக்கமே வித்துட்டோம்னா சிம்பிளா பண்ணிக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
இது வரைக்கும் எத்தனை ஆடுகள் குட்டிகள் வாங்கியிருப்பீங்க?
நம்ம ஒரு 50 உருப்படி வாங்கியிருப்போங்கண்ணா.
50 உருப்படிகள் எல்லாமே சேல்ஸும் பண்ணியாச்சு.
வாங்கியிருப்போம், 50 உருப்படி சேல்ஸும் பண்ணியிருப்போம். நம்ம
சரி, ஓகே. இப்போ குட்டிகள் என்ன வர ஜாயின் பண்ணிக்கலாம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாங்கண்ணா.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
Thank you.
நீங்க எப்படி ஃபார்ம் மாதிரி வச்சு பண்றீங்களா இல்ல
இல்லை, நம்ம அப்படி ஃபார்மும் இருக்குன்னா அது மாதிரி வில்லேஜ்லேயும் மேய்க்கிற மாதிரி தாங்கண்ணா.
வில்லேஜ்லயும்?
தோட்டத்துக்குள்ளேயே மேய்க்கிற மாதிரி
சரி, ஓகே. இப்போ வந்து இங்கிருந்து வாங்கிட்டு போனோம்னு என்னென்ன மெயின்டைன் பண்ணுவீங்க குட்டிக்கு?
நம்ம எப்பயுமே ஒரு ரெகுலர் தானே. நம்ம தீவனம், அடர் தீவனம் அந்த மாதிரி தான் போட்டு நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம தீவனமே செட் ஆகிக்குது இந்த ஆடுகளுக்கு.
செட் ஆகிக்குது, செட் ஆகிக்குது.
இல்ல நான் கேட்கறது வந்து சந்தைகள்ல வாங்குறது வந்து நோய் வாய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு வந்து என்ன மாதிரி தடுப்பு முறைகளை பயன்படுத்துறீங்க?
நம்ம தடுப்பூசி கால்நடை பக்கத்துல இருக்குன்னா அதில் கொண்டு போய் முதல் தடுப்பூசி, பூச்சி மருந்து இதெல்லாம் நம்ம பராமரிப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோங்கண்ணா.
அதெல்லாமே பண்ணிடுறீங்க, அதனால பிரச்சனை இல்லை.
பண்ணிடுறோம் நம்ம, எந்த பிரச்சனையும் இல்லைங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன மாதிரி ஊசி போடுவீங்க? என்ன ஊசி போடுவீங்க கொண்டு போனோன்னு?
இல்லை, நம்ம தடுப்பூசி, அதுக்கப்புறம் பூச்சி மருந்து கொடுத்துருவோம் எல்லாத்துக்குமே. பூச்சி மருந்து கொடுத்து எந்த பிரச்சனையும் இல்லை, அது நல்லா இருக்கு. நல்லா டைரக்டா பண்ணிடுறாங்க.
கால்நடை மருத்துவரே வந்து. சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
Thank you.
சரி, ஓகேம்மா. உங்ககிட்ட குட்டி வாங்கினவர்கிட்ட டீட்டெயில் கேட்டோம்.
சொல்லுங்க.
இப்போ வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணோம்னா எத்தனை மணிக்கு கூப்பிடணும்?
ஆனா மெயினா என்ன கான்டாக்ட் பண்ணா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கான்டாக்ட் பண்ணுங்களாண்ணா, வெள்ளிக்கிழமை கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணா.
வெள்ளிக்கிழமையும் கான்டாக்ட் பண்ணலாம்.
அப்பதான் வெள்ளிக்கிழமை தான் நம்ம மெயின் குட்டி வாங்குறது. அப்போ ஓகே சொல்ல அவன் கரெக்டா சொல்லிட்டு அந்த டைமுக்கு நம்ம குட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு
இப்போ வந்து நீங்க நம்பர் கொடுங்க. வாட்ஸ்அப் நம்பரா இருந்தா வாட்ஸ்அப்லேயே கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வாட்ஸ்அப் என்ன ஃபோன் அடிச்சு கிடைக்காம இருந்தா வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணா எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ஓகே.
சரி, ஓகே. அப்போ உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
88 38 74 20 22.
பேர் அனுஷ் பாய்.
அனுஷ் பாய். டெலிவரி இப்போ இல்லை, இப்போதைக்கு மட்டும் டெலிவரி இல்லைங்கண்ணா.
டெலிவரி இல்லை.
இல்லைங்கண்ணா.
ஏன்
ஆனால் நம்மளுக்கு இங்கே தமிழ்நாட்டில் இங்கே ஒரு இடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அது ரெடி ஆயிடுச்சுன்னா டெலிவரி போட்டுக்கலாம்.
டெலிவரி எப்படி ஃப்ரீ டெலிவரியா? அதுக்கு தனியாக காஸ்டா?
அதுக்கு தனியாக காசு ஒன்று.
அதுக்கு தனியாக காசு வரும்.
நல்ல.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.